அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் மனம் நிறைந்த காலை வணக்கம். இன்று மிக முக்கியமான ஒரு நாள். இந்தியாவில் உள்ள 17 மாநில தலைநகரங்களில், முக்கியமான நகரங்களில் இன்று இந்த புத்தகமானது வெளியிடப்படுகிறது. இன்று ராஜா ராம்மோகன் ராய், இந்திய மறுமலர்ச்சி நாயகன், அவருடைய பிறந்த நாளில் இந்த புத்தகம் வெளியிடப்படுகிறது. உங்கள் அனைவருக்கும் தெரியும், மிக ஆபத்தான NEP 2020 தேசிய கல்விக் கொள்கை 2020 வந்து இன்றுடன் ஏறத்தாழ 5 வருடங்கள் முடிந்துவிட்டன. அதனுடைய அனைத்து பாதகமான விளைவுகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையில் ஏராளமான கருத்தரங்கங்கள், விவாதங்கள், போராட்டங்கள், அதில் மக்கள் நம்மிடம் சொன்ன செய்திகள், நீங்கள் என்ன செய்ய வேண்டும், ஒரு புத்தகம் வெளியிடுங்கள், இந்த கல்விக் கொள்கைக்கு மாறாக நீங்கள் ஒரு புத்தகம் வெளியிடுங்கள் என்ற அழைப்பு தொடர்ச்சியாக நம்மிடையே வந்து கொண்டிருந்தது. அதன் பொருட்டு ஒரு நீண்ட செயல்முறை போக்கின் வழியாக இந்த வரைவு புத்தகம் வெளிவந்திருக்கிறது. இந்த புத்தகத்தை வெளியிடுமாறு பேராசிரியர், மிகச்சிறந்த கல்வி செயற்பாட்டாளர், சமூக செயற்பாட்டாளர் பேராசிரியர் ராமுமணிவண்ணன் அவர்களை வெளியிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். திருவாளர் பள்ளிக்கல்வியின் கல்வியாளர், அதில் முன்னாள் தலைவர் திரு பக்தவச்சலம் அவர்களை இதை பெற்றுக்கொள்ளுமாறு மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சார் நீ ஆ சரிங்க.
அப்படி கொடுக்குற மாதிரி. அன்பு நண்பர்களே, இன்று உங்கள் முன்னால் மக்கள் கல்விக் கொள்கை 2025 இருக்கிறது. ஒரு சுருக்கமாக இந்த புத்தகம் ஏன் வெளியில் வந்தது, என்ன ஆபத்து இந்திய துணைக்கண்டத்தை சூழ்ந்திருக்கிறது என்று ஒரு சிறு அறிமுகம் தர விரும்புகிறேன். இல்லை என்றால் ஏன் இந்த புத்தகத்தை நாம் வெளியிட வேண்டும் என்ற கேள்வி இருக்கிறது அல்லவா? அதற்காக உங்கள் அனைவருக்கும் தெரியும், தேசிய கல்விக் கொள்கை 2020 வெறுமனே ஒரு கேபினெட் முடிவின் காரணமாக கொண்டு வரப்பட்டது. அது பார்லிமெண்ட்ல என்ன செய்யல, ஒரு விவாதிக்கப்படலை, மக்கள் மத்தியில் விவாதிக்கப்படலை. உங்கள் அனைவருக்கும் தெரியும், கல்விங்கிறது ஒத்திசைவு பட்டியலில் இருக்கு. 1971க்கு பிறகும் கூட அது ஒத்திசைவு பட்டியலில் தான் இருக்கு. ஆனால் எந்த மாநில அரசாங்கத்தோடையும் கலந்துரையாடாம NEP 2020 வந்தது. NEP 2020 இருக்கக்கூடிய மிக சிக்கலான விஷயங்கள் உங்கள் அனைவருக்கும் தெரியும். பள்ளி கல்வியிலிருந்து ஆய்வு வரைக்கும் அனைத்தையும் மத்தியப்படுத்தியிருந்தாங்க. சென்ட்ரலைஸ்டாக அவங்க ஆக்கியிருந்தாங்க. எக்ஸ்ட்ரீம் கமர்ஷியலைசேஷனுக்கு கொண்டு போயிருந்தாங்க. எக்ஸ்ட்ரீம் கம்யூனலைசேஷன், பிள்ளைங்க கல்விகளை வந்து அவங்க அதனுடைய பெடகாஜி, பயிற்றியம், அதுக்கு வந்து பஞ்சகோஷாவை என்ன செஞ்சிருந்தாங்க, கொண்டு வந்திருந்தாங்க. ஏராளமான ஃப்ரேம் ஒர்க், கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டுச்சு. NEP 2020 மட்டும் இல்லை, NEP 2020க்கு பிறகு national higher education qualification framework, national curriculum framework for foundational stage, national curriculum framework for school education, national credit framework, national vocational education framework, then அல்டிமேட்டாக UGC உடைய ரெகுலேஷன்ஸ். இந்த ப்ராசஸ் வந்து எடுத்தாங்க. இதில் என்ன என்னோட மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இது எதுவுமே தமிழில் கூட மொழிபெயர்க்கப்படலை. முறைப்படி NEP 2020 தவிர பல ஆயிரம் பக்கங்கள் வந்துருச்சு. இது தமிழில் கூட மொழிபெயர்க்கப்படலை. இவை எல்லாமே நடைமுறைக்கு வந்துருச்சு. நடைமுறை வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா யூடிஎஸோடைய ரிப்போர்ட்டில் மிக மிக ஆபத்தான போக்கை நம்ம பார்க்குறோம். ரொம்ப சாதாரண ஒரு உதாரணம் சொல்லணும்னா 2021க்கும் 2024க்கும் இடையில 1.72 கோடி படிக்க வேண்டிய பிள்ளைகள் படிக்க முடியாத நிலை வந்திருக்கு. பொதுவாக கல்வி நம்ம என்ன பேச அதிகரிச்சுக்கிட்டே போகும். இது மாதிரி பல சான்றுகள் சொல்ல முடியும். GER, cross enrolment ratio நம்ம எடுத்தால் கூட ஏராளமான வேறுபாடுகள் இருக்குது. என்னென்ன வேறுபாடுகள் இருக்குது? நகர்ப்புறத்தில் வசிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் கிராமப்புறங்களில் வசிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும், ப்ரிவிலேஜ்டு செக்ஷனுக்கும் அண்டர் ப்ரிவிலேஜ்டு செக்ஷனுக்கும், அப்ரஸ்டு செக்ஷனுக்கும், ஆண்களுக்கும் பெண்களுக்கும், இப்படி நீங்கள் அந்த யூடிஎஸ் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா படு சிக்கலான வேறுபாடுகள் அதிகமாகிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எஜுகேஷனை கம்ப்ளீட்டாக கம்யூனலைஸ் பண்ணக்கூடிய வகையில் அதற்கான மொத்த தத்துவம் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்தியன் நாலேஜ் சிஸ்டம் சொல்லி. இந்தியன் நாலேஜ் சிஸ்டம் பற்றி உங்களுக்கு தெரியும். நீங்கள் எல்லாரும் கற்றறிந்த ஜேர்னலிஸ்ட்டுங்கிறவங்க வந்து உண்மையில வந்து மிக it is something like professional education. உங்களுக்கு தெரியும் எந்த அறிவுக்கு தேச எல்லை உண்டா? இயற்பியல் இருக்குது, வேதியியல் இருக்குது, கணிதம் இருக்குது, பொலிட்டிக்கல் சயின்ஸ் இருக்குது, மைக்ரோபயாலஜி இருக்குது. இதுக்கு தேச எல்லை உண்டா? Indian knowledge system, Pakistan knowledge system, Bangladesh knowledge system, Ceylon அப்படி இருக்க முடியுமா? இப்படி நேஷனல் சாவனிசம் நோக்கி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு இந்த NEP 2020 போய்கிட்டு இருக்கு. இந்த தருணத்தில் உங்க அனைவருக்கும் தெரியும் இந்த போக்குகள் எப்படி துவங்குச்சுன்னா 1986 துவங்குச்சு. 1986 தான் முதல் முறையாக அன்றைய puthiya kalvi kolgai வந்து உருவாச்சு. அந்த புதிய கல்விக் கொள்கையில தான் இதுவரைக்கும் இந்தியா சந்திக்காத மாதிரி எதை ஆரம்பிச்சாங்கன்னா, கல்வியை முழுக்க முழுக்க கமர்ஷியலாக பண்ண முடியும், பிரைவேட்டாக பண்ண முடியும். இந்த குரல் அரசாங்கத்தால் முழுக்க செய்ய முடியாதுங்கிற குரல் 86 துவங்குச்சு. இது வளர்ந்து 86, 86க்கு அப்புறம் 92 அது மாடிஃபை பண்ணப்பட்டுச்சு. தென் 2000ல் பிர்லா அம்பானி கமிஷன். நீங்கள் நினைவில் கொள்ளுங்க, இன்னைக்கு வந்து உங்ககிட்ட நீங்கள் பல இயக்கங்களுக்கு போய்கிட்டு இருப்பீங்க, பேராசிரியர்கள்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க, நாங்கள்லாம் கெஸ்ட் லெக்சரர்ஸாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி. அதுக்கு வித்துட்டது பிர்லா அம்பானி கமிஷன். அதில் நீங்கள் எடுத்து படிச்சீங்கன்னா தெரியும், அதில் கேள்வியே அது அப்படி தான் கேட்கும். ஏன் வந்து அரசாங்கம் வந்து அரசாங்க கல்லூரிக்கு மட்டும் செலவு பண்ணணும், ஏன் லெவல் பிளேயிங் பண்ணலை, எதுக்காக பிரைவேட்டுக்கு அவங்க செலவு பண்ணுறாங்க, இந்த கொஸ்டினை ரைஸ் பண்ணும். இதனுடைய வளர்ச்சியாக டெவலப் ஆனது தான் யஷ்பால் கமிட்டியோட ரிப்போர்ட். அதுக்கப்புறம் வந்தது தான் இந்தியன் நாலேஜ் கமிஷன். இப்படியாக இதனுடைய முடிவாக 2019 டிராஃப்ட் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, 2020 எந்த விவாதமும் இல்லாமல் வலுக்கட்டாயமாக மேலிருந்து திணிக்கப்பட்ட NEP 2020. அப்போ இந்த சூழல்ல தான் 2019 ஐசக் எங்களுடைய கமிட்டி தொடர்ச்சியாக போராடிக்கிட்டு இருக்கு. உங்கள் அனைவருக்கும் ஒரு தகவல் சொல்ற மிக முக்கியமான தகவல், அகில இந்திய கல்வி பாதுகாப்பு கமிட்டியை தோற்றுவித்தது 1989. அதுக்கு அமைப்பு ரீதியாக வடிவம் கொடுக்கப்பட்டது சென்னையில் VR கிருஷ்ணய்யருடைய தலைமையில், அவருடைய தலைமையில் பேராசிரியர் சுஷில்குமார் முகர்ஜி, இந்தியன் ரினேசன்ஸ் மூமெண்ட்டுடைய சயின்டிஸ்டுடைய கடைசி சயின்டிஸ்ட்னு அவரை சொல்லலாம், கிரேட் ஜியாலஜிஸ்ட், கெமிஸ்ட், இவர்களுடைய தலைமையில் உருவானது தான் 89 இந்த அமைப்பு. அவங்க தான் 86 அந்த கொள்கை வந்த உடனே அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க, 86 கொள்கைக்கு எதிரான கொள்கையை வந்து உருவாக்குனாங்க, ஆல்டர்னேட்டிவ் எஜுகேஷன் பாலிசி. அதனுடைய தொடர்ச்சியாக தான் இன்றைக்கி என்ன செஞ்சிருக்கு, இந்த புத்தகம் வந்து வெளியில் வந்திருக்கு. இதில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 19 பகுதிகள் இருக்குது. 19 பகுதிகள் இருக்குது. அதனுடைய முதல் பகுதி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஏன் இந்த பாலிசி கொண்டு வர்றோம்? ஏன்னா கல்விக் கொள்கையேங்கிறது சரித்திரபூர்வமாக வளர்ந்து வந்த ஒரு கொள்கை. அது இந்தியா மாதிரி ஒரு நாட்டில் இந்திய ஃப்ரீடம் மூவ்மெண்ட்லேயே நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஜாதிகளோ மத பிரிவினைகளோ போகலை. அதனால் கல்விக்கு மிக மிக முக்கியமான பாத்திரம் இருக்குது. கல்வி மூலமாக தான் அதெல்லாம் ஒழிக்கப்படணும். ஆனால் துரதிருஷ்டவசமாக சுதந்திரம் வாங்கினதுலேருந்து தொடர்ச்சியாக அந்த நிகழ்ச்சி நடக்கலை. நடக்காதது மட்டும் இல்லாமல் அது மேலும் மேலும் ஆபத்தான போக்குகளை நோக்கி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, அது வந்து போய்கிட்டு இருக்கு. எண்ணற்ற சான்றுகள் நான் வந்து உங்களுக்கு தர முடியும். அதையெல்லாம் நம்ம நீங்கள் மனதை வச்சுக்கினா நம்ம வந்து அதை ஆழ்ந்து நம்ம என்ன செய்வோம், பேசுவோம். அதனுடைய 19 பகுதி நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் ஒன்றொன்னா பார்ப்பீங்க. அதாவது உதாரணத்துக்கு NEP 2020 இருக்கக்கூடிய பல சிக்கலான விஷயத்தை வந்து நம்ம கவுண்டர் பண்ணியிருப்போம். உதாரணத்துக்கு அவங்க என்ன செஞ்சுருப்பாங்கன்னா, ஸ்கூல் எஜுகேஷனை 5+3+3+4ன்னு கொடுப்பாங்க. சாதாரணமாக ஒரு பத்திரிகையாளராக இல்லாட்டி ஒரு சாதாரண நபரை நம்ம என்ன நினைப்போம்னா, இதில் என்ன பிழை இருக்குன்னு நினைப்போம். ஆனால் நுட்பமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 3 வயது குழந்தையிலிருந்து 8 வயது குழந்தை வரைக்கும் ஒன்றிய அரசு நேரடியாக கையில் எடுக்குது. அதுக்கான கல்வியை நாங்கள் தான் செய்து தருவோம், நாங்கள் தான் அதனுடைய பெடகாஜியை தீர்மானிப்போம். பெடகாஜி மட்டும் இல்லை நண்பர்களே, லேர்னிங் அவுட்கம் நாங்கள் தான் தீர்மானிப்போம். நல்லா யோசிச்சு பாருங்க, உலகத்தில் எங்கேயாவது நம்ம பார்த்தது உண்டா? இந்த இடத்துல ஆரம்பிச்சு உயர்கல்வியை எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ அவங்க actor that is bill ready பண்ணி வச்சிருக்காங்க, HECI bill, Higher Education Commission of India. நான் பாலர் பள்ளியை சொல்கிறேன், அடுத்து உயர்கல்வியை சொல்கிறேன். HECI, that is Higher Education Commission of India என்ன சொல்கிறாங்கன்னா, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய உயர்கல்வி யார்கிட்ட போயிடணும்? ஒற்றை அமைப்பு கிட்ட போயிடணும் இப்படிங்கிறத சொல்கிறாங்க. இங்கே இது எல்லாமே இங்கே நம்ம எடுக்கிறோம். கல்வியில் ஜனநாயகம்னா என்ன, கல்வியில் சுதந்திரம்னா என்ன, கல்வியில் செக்யூலரிசம் மதச்சார்பின்மை என்ன, இது எல்லாமே இந்த புத்தகம் என்ன செய்து, உங்கள் முன்னாடி இருக்கக்கூடிய இந்த புத்தகம் வந்து இது எல்லாத்தையும் விவாதிக்குது. ஆனால் இது நல்லா நம்ம மனசில் நினைத்துக்கொள்ள வேண்டியது, இது வந்து ஒரு வரைவு, ஒரு டிராஃப்ட். இதை வந்து நம்ம முழுமைன்னு சொல்லலை. இதை என்ன பண்ண போகிறோம்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்கள், மாணவர்கள், கல்வியாளர்கள் அவ்வளவு பேர்ட்டு இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம், கருத்து கேட்க போகிறோம். அந்தந்த மட்டங்களில், மாவட்ட அளவில், மாநில அளவில் இதையெல்லாம் நம்ம தொகுக்க போகிறோம். என்னென்ன கரெக்ஷன் சொல்கிறாங்களோ அது எல்லாமே இது மாதிரி இந்தியா முழுக்க நடக்க போகுது. இன்றைக்கி 17 சிட்டிஸில் நம்ம வெளியிடுறோம் அப்படின்னா எல்லா மாநிலங்களும் இந்த நிகழ்ச்சி நடக்க போகுது. என்ன காமிக்க விரும்புகிறோம்னா, NEP 2020 எப்படி கொண்டு வரப்பட்டுச்சோ அதுக்கு முற்றிலும் எதிரான வகையில் அதை கொண்டு வர விரும்புகிறோம். அடுத்த வருடம் ஜனவரி மாதம் நம்ம ஒரு மக்கள் பாராளுமன்றம் ஆர்கனைஸ் பண்ணுறோம். அந்த மக்கள் பாராளுமன்றம், பெங்களூரில் நடக்கக்கூடிய அந்த மக்கள் பாராளுமன்றத்தில் இந்த டாக்குமெண்ட் குறித்து முழுக்க மறுபடியும் விவாதிக்கப்பட போகுது. இங்கே என்னென்னலாம் கருத்துகள் வந்திருக்கோ அதை எல்லாம் சேர்த்து விவாதிக்கப்பட போகுது. அதுக்கப்புறம் தான் இந்த பாலிசி நம்ம என்ன செய்கிறோம், draft people education policy people's education பாலிசியாக மாறுது. இதை வந்து அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம், அரசாங்கத்தை சமர்ப்பித்து இதை நீங்கள் நிறைவேற்றுங்க. கல்விங்கிறது உண்மையில மக்களுக்கானது, உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் நெருக்கமாக போய் பார்த்தீங்கன்னா அதுக்கு அதில் அடிப்படை கல்வி தான். பிள்ளைகளுக்கு எப்படி கல்வி தரப்போகிறோம், ஒவ்வொரு பேரண்ட்டோட நிலைமை என்னன்னா, ஏன் நம்ம பிள்ளை படிக்க மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு ஏன் இந்த சிக்கல் இருக்குது, இதை எப்படி சரி செய்யறது, இந்த கேள்வி தான் இருக்கும். ஒட்டுமொத்த தேசத்தினுடைய வரலாற்றைய தீர்மானிக்கிறதே கல்வி தான். எனவே இதை இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இதனுடைய உயர்கல்வியில் இருக்கக்கூடிய அம்சங்கள், கல்வியில் இருக்கக்கூடிய சுதந்திரம்ங்கிறது எப்படிப்பட்ட மிக முக்கியம், ஜனநாயகங்கிறது எப்படி மிக முக்கியமானது, செக்யூலர் பிரின்சிபல்ஸ் எப்படி முக்கியமானது, அதில் கவர்னிங் பாடிஸோடைய அமைப்பு எவ்வாறு இருக்க வேண்டும், மொழிக் கொள்கை எவ்வாறு இருக்க வேண்டும், இப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேசியிருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வரைவு மக்கள் கல்விக் கொள்கையின் வரைவு உங்கள் அனைவரிடம் கிடைத்திருக்கும் என்று நம்புகின்றேன். நான் இது வரைவு குறித்து செயற்பாட்டாளர் மதிப்புக்குரிய ஐயா அவர்கள் விளக்கினார். நான் இரண்டு முக்கிய கருத்துக்களை உங்கள் முன் வைக்க விரும்புகின்றேன். முதலாவதாக மொழிக் கொள்கையை பற்றி குறிப்பாக தமிழகத்தில் மொழிக் கொள்கையை பேசும் பொழுது நாம் இரண்டு மொழியை பின்பற்ற வேண்டுமா அல்லது மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா என்ற விவாதம் 60-70 ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து வருகின்றது. இந்த விவாதங்களையும் கடந்து அடிப்படையாக நாம் இதில் பேசுவது என்னவென்றால் தாய்மொழி கல்வி என்பது அடிப்படையாக அனைத்து குழந்தைகளுக்கும் கிடைக்க வேண்டும். தாய்மொழி கல்வி அதோடு மட்டுமல்லாமல் அந்த வட்டார மொழி ஒரு மாநிலத்தில் இயல்பாக இயங்குகின்ற ஒரு மொழியை பள்ளிக்கூடங்களில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். இதைத்தான் முதலாவதாகவும் அடிப்படையாகவும் நாம் முன்வைக்கின்ற ஒரு கருத்தாகும். இரண்டாவது ஆங்கில கல்வி. ஆங்கில கல்வி மூன்றாவது வகுப்பிற்கு பிறகு தொடர்நிலையாக உயர்கல்வி வரை ஆங்கில வழியாகவோ அல்லது ஆங்கிலம் இரண்டாவது பாடமாகவோ படிக்கலாம். இதை அடிப்படையாக நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் உலக மொழிகளை குழந்தைகள் கற்றுக்கொள்ள வேண்டுமேயானால் அது இந்திய மொழியாகட்டும் உலக மொழியாகட்டும் அவர்களுக்கு ஒரு சுதந்திரம், அவர்களுடைய விருப்பத்திற்கும் தேவைக்கும் ஏற்ப அதை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம் என்ற அடிப்படை கருத்தை தான் நாம் இந்த வரைவின் மூலமாக முன்வைக்கின்றோம். திரும்பவும் ஒரு அழுத்தம் திருத்தமாக நாம் சொல்வது என்னவென்றால் தாய்மொழி கல்வி, இரண்டாவது மொழியாக ஆங்கிலம், விருப்பமும் தேவைக்கேற்ப உலக மொழியும் இந்திய மொழியும் எந்த மொழியும் அவர்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். இவற்றையும் கடந்து இந்த ஒரு வரைவின் சிறப்பாக நான் பார்ப்பது மிக மிக முக்கியமாக நாம் பார்ப்பது என்னவென்றால், சிறுபான்மை ஒரு மாநிலத்திலிருந்து தாய்மொழி கல்வி என்று நாம் ஏற்றுக்கொண்டாலும் மாநில மொழியாக நாம் பெரும்பான்மை மொழியாக ஏற்றுக்கொண்டாலும் கூட வேற்றுமொழி சமூகத்தினர் இம்மாநிலத்தில் பெருவாரியாக இருக்கும் பட்சத்திலும் அதே சமயத்தில் ஒரு வேற்று மாநிலத்தவர் என்பதோடு மட்டுமல்லாமல் கலாச்சார ரீதியாகவும் குறிப்பாக நீங்கள் ஒரு வட மாநிலங்களிலிருந்து இங்கு இந்தியும் தவிர்த்து அவர்கள் வேறொரு மொழியை சார்ந்த ஒரு சமூகத்தினர் இங்கு இருந்தால் அவர்கள் குறிப்பிட்ட கணிசமான தொகையாக இருந்தால் அதையும் அரசு அங்கீகரிக்க வேண்டும். அது மும்மொழி திட்டத்தின் அடிப்படையில் கிடையாது. எந்த ஒரு மூன்றாவது மொழியாகவோ அல்லது நான்காவது மொழியாக அந்த சமூகத்திற்கு அந்த அடிப்படையான உரிமை கிடைக்க வேண்டும். அதற்கான அடிப்படை வசதிகளை அரசாங்கம் செய்து தர வேண்டும். நான்காவது நிலைப்பாடாக இந்த நாம் இது சிறுபான்மை என்ற ஒரு வயது ஒரு குறிப்பிட்ட ஒரு அடையாளத்தையும் கடந்து ஒரு பெருவாரியான மக்கள் ஒரு பகுதி ரீதியாகவோ அவர்கள் ஒரு பள்ளிக்கூடம் நடத்த விரும்புகின்றார்கள். அந்த பள்ளிக்கூடத்தில் அவர்கள் மொழியை அவர்கள் அது இயல்பாக மூன்றாய தாய்மொழி கல்வியாக அவர்கள் பயிற்றுவிக்க விரும்புகின்றார்கள் என்றால் அதை அரசாங்கம் பரிசீலிக்க வேண்டும், அதை அதற்கான உதவிகளையும் செய்ய வேண்டும். அடிப்படையாக நாம் தாய்மொழி கல்வியை பின்பற்றினாலும் கூட வேறு மொழிகளும் இந்த மாநிலத்திலும் அல்லது வேறு மாநிலங்களிலும் இயங்கக்கூடுமேயானால் அதை நாம் அதை ஏற்றுக்கொள்கின்றோம் என்ற அடிப்படை கருத்தை முன்வைக்கின்றோம்.
இரண்டாவது நிலைப்பாடாக நான் வந்து குறிப்பாக நான் சொல்ல விரும்புவது வந்து உயர்கல்வியை பற்றி. இன்றைக்கு தமிழகத்திலும் இந்தியாவிலும் கூட, இந்தியாவிலும் பரவலாக வந்து உயர்கல்வி என்று சொல்லும்பொழுது வந்து பல்கலைக்கழகங்களை பற்றி நாம் பேசுகின்றோம். பல்கலைக்கழகங்களின் நிலை பற்றி நான் அடிப்படையாக நான் இதை சொல்வதற்கு முக்கிய காரணம் என்றால், நான் 35 ஆண்டுகள் நான் பல்கலைக்கழகங்களில் பணிபுரிந்திருக்கின்றேன். 35 ஆண்டுகள் வந்து பல்கலைக்கழகத்தில் புரிந்திருக்கின்றேன். அதோடு 20 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து கிராமங்களில் வந்து பள்ளிக்கூடம் நடத்தி கொண்டிருக்கின்றேன். இந்த இடைவெளி என்று சொல்லும்பொழுது மிகப்பெரிய ஒரு இடைவெளியை பார்க்கின்றோம். அது அந்த இடைவெளின்னு சொல்லும்போது கிராமங்களுக்கும் பல்கலைக்கழகங்களே பார்த்தீர்களானால் வந்து கிராம பகுதிகளுக்கோ அது பெருவாரியான மக்களை நகர்ப்புறங்களுக்கு வந்து அதை ஈர்க்கும் ஒரு தன்மை இருந்தாலும் வந்து போதுமான விடுதிகள் கிடையாது, போதுமான அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கட்டுமானங்கள் கிடையாது. நான் வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டுமான வந்து என்னுடைய எத்தனையோ மாணவர்கள் வந்து சென்னை கடற்கரையில் தூங்கி இருக்கின்றார்கள். நான் வந்து உண்மை, நான் இது எனக்கு வந்து ஆதாரம் தர முடியும். யாராவது வந்து நீங்கள் ஆதாரமாக பேசுகிறால் அந்த அவர்களை வந்து நான் வந்து கூட்டி அவர்களை இங்கே வந்து உங்கள் முன்னால் வந்து என்னால் நிறுத்த முடியும். 2 நாட்கள் நேரம் கொடுத்தால் வந்து அத்தனை உண்மைகள் இருக்கின்றன. பல்கலைக்கழகங்களை நடத்துகின்ற விதங்கள் வந்து ஆசிரியர் நியமனம் கிடையாது. ஆசிரியர் நியமனம் கிடையாது என்றால் வந்து வகுப்புகள் நடத்த வேண்டும், ஆனால் ஆசிரியர்கள் இருக்க மாட்டார்கள். நீங்கள் வந்து ஆசிரியர்கள் எதற்காக நியமனங்கள் செய்யவில்லை என்றால் அது ஒரு பண வீரியம், பண செலவு. ஆசிரியர்கள் நியமனம் வந்து நீங்கள் எல்லாவற்றிற்கும் பணம் இருக்கின்றது, ஆனால் ஆசிரியர்களுக்கு வந்து நம்ம வந்து அவர்களுக்கு சம்பளம் கொடுப்பதற்கு வந்து பணம் இல்லை என்று அரசாங்கம் சொல்கிறது. அப்போ என்ன செய்கின்றோம் என்றால் வந்து இந்த கெஸ்ட் லெக்சரர் என்ற ஒரு அடிப்படையை வந்து ஒரு அடையாளத்தில் வந்து ஆசிரியர் விருந்தினர்களாக வந்து அவர்களை அழைத்து வந்து ஒரு 6 மாத காலம் அவர்கள் விருந்தினர் ஆசிரியர், கெஸ்ட் லெக்சரர் 6 மாத காலம் நீங்கள் யோசித்து பாருங்கள். 6 மாத காலம் ஒரு வருடம் வந்து ஒரு ஆசிரியர் வந்து கெஸ்ட் லெக்சரராக பணிபுரிய வேண்டும். அவர்களுக்கு அடிப்படையான தகுதியும் சம்பளமும் கொடுக்கப்படுவதில்லை. இதை வைத்துக்கொண்டு நாம் வந்து இந்த NEP என்பது 5 வருடங்களை நாம் கடந்து கொண்டிருக்கிறோம். இவர்கள் வந்து ஸ்டாண்டர்டைசேஷன் என்று சொல்வது கூட வந்து நீங்கள் எப்படி ஆசிரியர்களே இல்லாமல் வந்து ஒரு பல்கலைக்கழகத்தில் வந்து ஒரு தரத்தை பற்றி நாம் வந்து நிலைநாட்ட முடியும்? பல்கலைக்கழகத்தில் வந்து கல்வி தரம் குறைந்து விட்டது என்று சொல்லும் பொழுது ஆசிரியர்கள் கிடையாது, போதுமான கட்டுமானம் கட்டமைப்பு கிடையாது, நூலகங்களுக்கான புத்தகங்களுக்கு அதுக்கான அளிக்கப்படுகின்ற பணம் நிதி உதவி கிடையாது. அது UGC அமைப்பு வந்து தன்னுடைய வந்து கொடுக்கின்ற மாநில பல்கலைக்கழகங்களுக்கு கொடுக்கப்படுற நிதியில் வந்து 20% மேலாக வந்து அவர்கள் வந்து குறைத்து விட்டார்கள்.
60%.
இப்போ வந்து மாநில அரசு என்ன சொல்கிறால், நாங்கள் சம்பளம் தமிழ்நாட்டில் இருக்கின்ற 3-4 பல்கலைக்கழகங்கள் வந்து 3 மாதத்திற்குரிய சம்பளமும் கிடையாது. ஓய்வூதியத்தை சென்னை பல்கலைக்கழகம் போன்ற பல்கலைக்கழகம் எப்பொழுதே நிறுத்தி ஆகிவிட்டது.
அந்த ஓய்வூதிய அந்த தொகுப்பு நிதி என்று சொல்லப்படுகின்ற தொகுப்பு நிதி ஓய்வு பெற்ற பிறகு அவருக்கு கொடுக்கப்பட வேண்டிய ஒரு அடிப்படையான உரிமை 4-5 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து அவர்களுக்கு கிடையாது. அது வந்து அப்போது தமிழக அரசும் மற்ற அரசு என்ன சொல்லுகின்றது என்றால் வந்து பல்கலைக்கழகங்களுடைய ஓய்வூதியம் இவற்றை சம்பளத்தை பற்றி எங்களுடைய பொறுப்பு கிடையாது. ஆனால் நான் அடிப்படையாக கேட்பது வந்து இத்தகைய வரைவுகள் மூலமாக நாம் என்ன சொல்லுகின்றோம் என்றால் அந்த அட்டானமி என்று சொல்லப்படுகின்ற சுதந்திரம், அதே போல் வந்து அந்த ஃபினான்ஸ், நீங்கள் அட்டானமி சுதந்திரத்தை வந்து ஒன்றுமே வந்து பொருளாதார நிலைப்பாடு இல்லாமல் சுதந்திரம் இருந்து என்ன பிரயோஜனம்? சுதந்திரம் பிறகு கட்டுப்பாடுகள் இல்லாத சுதந்திரத்தை பிறகு யாருமே கேட்கவில்லை. அட்டானமி வித் அக்கௌண்டபிலிட்டி என்று தான் நாம் கேட்கின்றோம். அட்டானமி வித் அக்கௌண்டபிலிட்டி, அதைத்தான் வந்து அதுதான் வந்து ஒரு அடிப்படையான ஒரு கொள்கையும் தத்துவமாகும். இவற்றையெல்லாம் வந்து இந்த வரைவின் மூலமாக நாங்கள் திரும்ப திரும்ப சொன்னோம். வெறுமனே வந்து 5 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து NEP நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் உங்களுக்கு வந்து நிதி உதவி கிடையாது என்று மாநிலத்துக்கு சொல்வதும், பிறகு பல்கலைக்கழகத்தை தரத்தை பற்றி பேசுவது, இவற்றிற்கெல்லாம் எதிராக ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் 5 வருடங்களுக்கு பல்கலைக்கழகங்களுக்கு ஓய்வூதியம் கிடையாது, தொகுப்பு நிதி கிடையாது, நூலகங்களுக்கு புத்தகங்கள் கிடையாது, கட்டுமான பணிகள் கிடையாது. ஆனால் வந்து தனியார் பல்கலைக்கழகங்கள் உருவாகி கொண்டே போகின்றன. தமிழகத்திலும் சரி, இந்தியாவிலும் சரி. தொடர்ந்து தனியார் பல்கலைக்கழகங்கள் எப்படி தனியார் பல்கலைக்கழகங்கள் வந்து ஒரு 100 கோடியிலும் 200 கோடியிலும் பிறகு வந்து தனியார் பல்கலைக்கழகங்கள் வந்து பெருநகரை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றன. வந்து மாணவர்கள், வசதியான மாணவர்கள், அந்த வசதி இல்லை என்றால் வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு குழந்தை வந்து திருச்சிக்கோ மதுரை, கோயம்புத்தூர், சென்னை இந்த பல்கலைக்கழகங்களுக்கு நீங்கள் வந்து விண்ணப்பம் அளிக்க வேண்டும் என்றால் வந்து பல்கலைக்கழகங்களுக்கு தேர்வு வந்து பெற்ற பிறகு நமக்கு சரியான நேரத்துக்கு நமக்கு வந்து நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்குமா, முடிவு கிடைக்குமா? அப்போ தனியார் பல்கலைக்கழகம் செல்ல வேண்டும். இதை நடத்துபவர்கள் யார்? பெரு முதலாளிகள். எப்படி வந்து ஒரு மருத்துவமனை ஒரு மாடலாக, தமிழகத்திற்கு மாடலாகவோ இந்தியாவிற்கு ஒரு மாடலாக வந்து அரசு மருத்துவமனையிலிருந்து நல்ல சிறப்பான மருத்துவர்கள் எல்லாம் தனியார் மருத்துவமனைக்கு சென்றது போல வந்து இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது வந்து நல்ல ஆசிரியர்கள் எல்லாம் தனியார் பல்கலைக்கழக நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் வந்து நாம் வந்து திருப்பி பார்க்க வேண்டும், திரும்பி பார்க்க வேண்டும். இதைத்தான் இந்த வரைவல் மூலமாக வெறுமனே NEP என்று சொல்லுவது, அதை வந்து கமர்ஷியலைசேஷன் ஆஃப் எஜுகேஷன் என்று சொல்லுவது வந்து பல்கலைக்கழகங்கள் பணம் இல்லையா, நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் ஒரு கோர்ஸ் ஆரம்பிங்க, அந்த கோர்ஸுக்கு நீங்கள் வந்து நீங்களே அதுக்கான ஒரு செலவு நிதியம் வந்து உருவாக்குங்க, அதை பணம் கொடுத்து படிக்கட்டும். அப்போ என்ன, பல்கலைக்கழகத்தில் வந்து பணம் கொடுத்து படிக்கக்கூடிய கோர்ஸுக்கு வந்து ஒரு மரியாதை, வந்து சாதாரண இயல்பு நிலை கட்டக்கூடிய கோர்ஸுக்கு வந்து வேறொரு மரியாதை. இதையெல்லாம் மாற்ற வேண்டும். நீங்கள் வெறுமனே வந்து the national education policy, அதோடு மட்டும் வந்து அரசாங்கத்தின் பொறுப்பு, அது மத்திய அரசாங்கமாகட்டும் மாநில அரசாகட்டும், இவற்றை வந்து ஒரு மறுபரிசீலனை என்பது வந்து இந்த வரைவின் மூலமாக திட்டவட்டமாக நாங்கள் கேட்பது வந்து இத்தகைய ஒரு நிலைப்பாடுகளை autonomy with accountability, finance with review, இவற்றையெல்லாம் திரும்பவும் வந்து NEP நாம் நிராகரிப்பதன் மூலமாக நாம் சொல்வதில்லை என்றால் இதற்கு ஒரு மாற்று பரிசீலனையோடு மட்டுமல்லாமல் மாற்று திட்டமும் வைத்திருக்கின்றோம். கொள்கை, அது கல்விக் கொள்கையாகட்டும் அல்லது உயர்கல்வி திட்டமாகட்டும், இவற்றைத்தான் அடிப்படையாக இதன் மூலமாக நான் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புவது. நன்றி, வணக்கம்.
சார், தமிழ்நாடு அரசு வந்து மாநில கல்விக் கொள்கைக்கு கூறு போட்டது அதனுடைய அறிக்கையும் கொடுத்துட்டாங்க. அதனுடைய நிலைப்பாடு என்னன்னே தெரியல. உங்களுடைய கருத்து என்ன சார்?
இப்போ அவருடைய பொதுவான ஒரு கல்விக் கொள்கை என்று நாம் சொல்வது வந்து கொள்கை ரீதியாக வந்து பேசும்பொழுது வந்து ஒரு பெரிய ஒரு விரிவான ஒரு பார்வை தான் வந்து. ஆனால் வந்து எந்த ஒரு கொள்கைக்கும் வந்து அடிப்படையாக எப்படி செயல்படுத்தப்படுகின்றது, நீங்கள் வந்து ஒரு பல்கலைக்கழகமாகட்டும் அல்லது பள்ளிக்கூடங்களாகட்டும், இதில் இருக்கின்ற எனக்கு முன்பாக பேசுகிறவர்கள் வந்து நகர்ப்புறம் கிராமப்புறங்கள் அந்த அதனுடைய அடிப்படை, அதே போல் வந்து அங்கே இருக்கின்ற அந்த சமூக ரீதியான வேறுபாடுகள், அதில் இருக்கின்ற பிளவு, தி டிவைடுன்னு சொல்லப்படுகின்றது. அதோடு மட்டும் பல்கலைக்கழகங்கள் கூட வந்து இந்த ஒரு பெரிய ஒரு அதிகாரத்தை நாம் கையாள வேண்டும் என்ற ஒரு போட்டியை தான் தன் அரசை பொறுத்தவரையில் அதனுடைய வரைவு கொள்கை திட்டங்கள் எல்லாம் அதிகாரம் சார்ந்து தான். அடிப்படையாக வந்து நீங்கள் வந்து அதனுடைய செயலாற்றும் திறன் என்பது வந்து நீங்கள் அந்த பல்கலைக்கழகங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அல்லது குறைந்தபட்சமான சுதந்திரம் அளிக்க வேண்டும், அதோடு நிதியும் கொடுக்க வேண்டும். ஆனால் வந்து நிதியும் சுதந்திரம் கொடுத்து விட்டு நாங்கள் பொறுப்பு வேண்டாம் என்று சொல்லவில்லை. நீங்கள் அந்த இடத்துல வந்து ஒரு தரம் எதிர்பார்க்கும் பொழுது அடிப்படையான ஒரு அதிகாரமும் அடிப்படையான ஒரு உரிமையும் அதற்கான அக்கௌண்டபிலிட்டி மெக்கானிசம் இதையெல்லாம் குளறுபடியானது வந்து இதுக்கு பெரிய பொறுப்பு வந்து அரசாங்கத்தின் பொறுப்பும் இருக்குன்னு நான் சொல்ல விரும்புகிறேன்.
சார், தமிழகத்தில் இருமொழி கொள்கை தான் நாங்கள் கடைபிடிப்போம் அப்படின்றாங்க. நீங்கள் சிறுபான்மை மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்து மூணாவதோ இல்லை நாலாவதோ வேறு மொழியை படிக்க விரும்பினா அதுக்கும் அனுமதி கொடுக்கணுன்றீங்க. அது
இல்லைங்க, ஒரு கொள்கை ரீதியாக நீங்கள் சொல்லும் பொழுது வந்து இருமொழி கொள்கையே வந்து அடிப்படையான கொள்கை. அது வந்து நம்ம வந்து சிறுபான்மையினுடைய அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் இப்போ நீங்கள் வந்து ஒசூர் பக்கத்தில் நீங்கள் ஒரு ஒசூர் நல்ல ஒரு அடையாளம் வந்து ஒசூர் அதில் பள்ளிக்கூடங்களில் வந்து தெலுங்கு படிக்கலாம், கன்னடம் படிக்கலாம் இருக்குங்க. நீங்கள் தெலுங்கு படிக்கலாம், கன்னடம் படிக்கலாம். பிறகு வந்து மதராஸ் ஆயுதத்தில் வந்து நீங்கள் உருது படிக்கலாம். இதை வந்து அங்கீகாரம் முன்பே இருக்குது. நம்ம வந்து இதை வந்து உறுதிப்படுத்துகிறோம், அவ்வளோதாங்க.
நம்ம உறுதிப்படுத்துகிறோம். ஆனால் அதுக்குரிய ஆசிரியர்கள் நியமனமே இல்லாமல் இருக்காது.
அது வந்து அரசு அதை செய்யணும் தான். இது அரசு செய்ய வேண்டிய ஒரு கடமை. இது வந்து எல்லாவற்றிலும் முக்கியமான வந்து இப்போ மத்திய அரசாங்கத்தை நம்ம கேட்கறது வந்து இப்போ இந்த இருமொழி கொள்கையில் கேட்கிற முக்கியமான கேள்வி வந்து நீங்கள் இத்தனை ஆண்டுகளாக வந்து எத்தனை தமிழ் ஆசிரியர்கள் வந்து வட மாநிலங்களில் வேலை செய்துக்கிட்டு இருக்காங்க, அதை தான் நம்ம கேட்குறோம். அதே போல் வந்து இந்திய ஆசிரியர்கள் வந்து இங்கே நிறைய பேருக்கு வந்து எல்லா பள்ளிக்கூடங்களும் நிறைய மத்திய பள்ளிக்கூடங்களில் வந்து இந்திய ஆசிரியர்கள் இருக்காங்க. ஆனால் தமிழ் ஆசிரியர்களோ அல்லது தென்னிந்திய மொழி ஆசிரியர்கள் இல்லை என்றதை நாம் குறிப்பிட்டுத்தான் இருமொழி கொள்கையை சார்ந்து நம்ம வந்து ஒரு திட்டவட்டமான ஒரு அறிவிப்பு நம்மால் எடுக்க முடியுது. அதையே தான் தமிழக அரசுக்கு அதுவும் பொருந்தும்.
சார் வரதராஜன் அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தளவில்.
அனைவருக்கும் வணக்கம். ராஜாராம் மோகன் ராய் பிறந்த இந்த தினத்திலே புதிய வரைவு கொள்கையை, கல்விக் கொள்கையை நம்முடைய அகில இந்திய ஆசிரியர் அமைப்பு, கல்வி பாதுகாப்பு அமைப்பானது வெளியிடுகின்றது. குறிப்பாக இந்த NEP 20 என்பது தேசிய கல்விக் கொள்கை என்று நாம் பார்ப்பது கிடையாது. நம்மை பொறுத்தவரை அது தேச விரோத கல்விக் கொள்கை என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் நம்முடைய இந்திய நாட்டினுடைய ஜனநாயகத்தை சீரமைக்கின்ற, அதாவது சீரழிக்கின்ற விதத்திலே அந்த கல்விக் கொள்கையானது உருவாக்கப்பட்டிருக்கின்றது. மத சார்ந்த விழுமியங்களை தூக்கி பிடிக்கின்ற ஒரு கல்விக் கொள்கையாக இருக்கின்றது. குறிப்பாக பள்ளிக்கல்வியை பார்த்தால் நம்முடைய அடித்தட்டு மக்கள், சாதாரண ஏழை மக்கள் பள்ளிக்கல்வியை முடிப்பதற்கே சிரமமான ஒரு முறையிலே அது உருவாக்கப்பட்டிருக்கின்றது.
நேரம் ஆகும். அவங்கள கேள்வி எடுக்க சொல்லுவோம், நீங்கள் பேசிடுங்க.
6ஆம் வகுப்பிலே இருந்து அந்த தொழிற்கல்வியை, குறிப்பாக அதுவும் குலக்கல்வி முறையை புகுத்துகின்றது.
எல்லாம்
ஏனென்றால் அடித்தளத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய குலத்திலே என்ன தொழிலை செய்கிறார்களோ அந்த தொழிலை தேர்ந்தெடுத்து அதற்கான பயிற்சியை வழங்கப்படும் என்று அவர்களை மேல்நிலை கல்விக்கு செல்ல முடியாத ஒரு நிலையிலே அந்த தேச விரோத கல்விக் கொள்கையானது இருக்கின்றது. அதை எதிர்த்துதான் நாம் பல்வேறு விதமான சிறப்பு அம்சங்களை பல்வி கல்வியிலே புகுத்த வேண்டும் என்பதற்கான வரைவை இந்த புத்தகத்திலே வெளியிட்டிருக்கின்றோம். பள்ளி கல்வியிலே பார்த்தால் நம்முடைய தமிழக அரசு நாங்கள் NEP 20 எதிர்க்கிறோம் என்று சொல்லுகின்றது. ஆனால் புற வழியாக ஏராளமான NGOக்களை அனுமதிக்கின்றது, SMCகளை அனுமதிக்கின்றது. இவையெல்லாம் இந்த தேசிய கல்விக் கொள்கையிலே இருக்கக்கூடிய அந்த சாராம்சங்களை மறைமுகமாக திணிக்கின்றது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். NGOக்கள் மூலமாக பள்ளிகளிலே அந்த அமைப்புகள் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் என்ற பெயரிலே ஏராளமான மத பிரச்சாரங்களையும் மேற்கொள்கின்றது. நாம் சமீபத்திலே கூட KK நகரிலே அசோக் நகர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலே நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியை எடுத்துக்காட்டாக கூறலாம். இப்படி அந்த மாணவர்களை படிப்பதற்காக, அதாவது அவர்கள் மேல் நோக்கி சென்றுவிடக்கூடாது, பள்ளி கல்வியை நிறைவு செய்யக்கூடாது என்ற விதத்திலே தான் அந்த கல்விக் கொள்கையானது உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று நாம் திட்டவட்டமாக கூறலாம். அதேபோல் ஏராளமான ஆசிரியர்கள் நியமனங்கள் கிடையாது. 2014க்கு பிறகு இன்று வரை பள்ளி கல்வியிலே பார்த்தால் ஆசிரியருடைய நியமனங்கள் சுத்தமாக கிடையாது.
அதுவும் ஒரு இடையிலே வந்து ஒரு 1500 700 ஆசிரியர்கள், இப்படி தான் ஏராளமான ஆசிரியர் பணியிடங்கள், காலி பணியிடங்கள் இருக்கிறது. அவற்றையெல்லாம் எஸ்எம்சி மூலமாக நிரப்புங்கள். 12, அதாவது அத்துக்குழியான 12,000 18,000 இப்படி கொடுத்து அந்த ஆசிரியர்களை அங்கே உள்ளூரில் இருக்கிறவர்களை வைத்து கல்வி கற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. அதே மாதிரி வகுப்பிற்கு 2 ஆசிரியர்கள் கண்டிப்பாக தேவை. ஒரு வகுப்பிற்கு 2 ஆசிரியர்கள், 1:30. இன்றைக்கும் பார்த்தோம்னா கிராமப்புறங்களில் பார்த்தோம்னா என்னுடைய தோழர்களே உடன் பணியாற்றுகின்ற ஆசிரியர்கள் 60 பேர் 70 பேர் ஒரு வகுப்பிலே வைத்திருக்கின்றோம் என்று கூறுகிறார்கள். ஏனென்றால் ஆசிரியர்கள் பற்றாக்குறை. எனவே அந்த வகுப்புகளை பிரிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. எனவே ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் என்று நாம் இந்த கல்விக் கொள்கையின் மூலமாக வற்புறுத்துகின்றோம். அதே சமயத்திலே வந்து 17 வயது வரை இலவச கல்வி, ரைட் டு எஜுகேஷன் என்ன சொல்கிறது என்றால் 3 வயது முதல் 14 வயது வரை இலவச கல்வியை கொடுக்கின்றது. ஆனால் நாம் இந்த கல்விக் கொள்கையின் படி 17 வயது வரை நமக்கு அந்த இலவச கல்வியானது உறுதிப்படுத்த வேண்டும். இலவச கல்வியை 17 வயது வரை நீட்டிப்பு செய்ய வேண்டும் என்று இந்த கல்விக் கொள்கையை நாம் எடுத்துரைக்கின்றோம். இப்படி ஏராளமான அம்சங்களை கொண்ட இந்த கல்விக் கொள்கை ஒரு வரைவாக இன்று வெளியிடப்படுகின்றது. இந்த வரைவானது இன்றைக்கு 17 நகரங்களிலே, இந்தியாவினுடைய 17 நகரங்களிலே வெளியிடப்படுகிறது. அதுவும் குறிப்பாக ராஜாராம் மோகன் ராயை பொறுத்தவரையில் சொல்லுவார்கள், the morning star of the reformation என்று சொல்லுவார்கள், சமய சீர்திருத்த இயக்கத்தினுடைய விடிவெள்ளி என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அவர் பிறந்த தினத்திலே இதை வெளியிடுவதிலே நாங்கள் பெருமையாக கருதுகின்றோம். எனவே மக்கள் எல்லோரும், இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் இந்த வரைவு கொள்கையை படித்து அவற்றிற்கான ஆலோசனைகளை வழங்கி மேலும் இந்திய ஜனநாயகத்தை வலுப்படுத்துவதற்கான ஒரு புதிய கல்விக் கொள்கையை இதை உருவாக்கி தருவதற்கான முன்னேற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து நிறைவு பெறுகின்றேன். வணக்கம்.